வணக்கம். பைபிள் தீர்க்க தரிசனங்கள்ல ஒரு பெரிய புதிர் இருக்கு. அது என்னன்னா, சரித்திரத்திலேயே மிக மோசமான ஒரு காலம் வரும்னு சொல்லப்படுற பெரும் உபத்திரவம் எப்ப தொடங்கும்? இது பல காலமா விவாதிக்கப்படுற ஒரு கேள்வி. வாங்க, இன்னைக்கு அதற்கான பதில தேடி அதோட துப்புகளை ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இந்த புதிரை நாம எப்படி அவிழ்க்க போறோம்னா, முதல்ல அடிப்படை கேள்வியிலிருந்து தொடங்குவோம். அப்புறம் இந்த சம்பவங்கள் நடக்க போற காலவரிசையை உருவாக்குவோம். அதுக்கப்புறம் இது சம்பந்தமா இருக்கிற ரெண்டு முக்கியமான பார்வைகளை அலசி ஆராய்ந்து, கடைசியா இந்த விவாதத்துக்கே ஒரு திருப்புமுனையா இருக்கிற ஒரு முக்கிய ஆதாரத்தை பார்த்து இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னு முடிக்கலாம்.
இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளியே பைபிள்ல சொல்லப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு தான். அந்த ஒரு விஷயம் எப்போ நடக்குதுங்கிறத பொறுத்து தான் மத்த எல்லாமே அமைய போகுது.
இதோ அந்த மில்லியன் டாலர் கேள்வி. வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கப்புறமும் சரி இந்த மாதிரி ஒரு கொடூரமான துன்ப காலம் வரவே வராதுன்னு சொல்லுது. அப்போ அதை தொடங்கி வைக்கிற அந்த ஒரு விஷயம் எதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? மத்தேயு சுவிசேஷம் நமக்கு ஒரு க்ளூ கொடுக்குது. அது என்னன்னா, பாழாக்குகிற அருவருப்பு அது எப்போ பரிசுத்த ஸ்தலத்துல நிக்குதோ அப்போதான் பெரும் உபத்திரவம் தொடங்கும். ஆனா இது எப்போ நடக்கும்னு தெரிஞ்சுக்க நமக்கு ஒரு டைம் ஃப்ரேம், அதாவது ஒரு கால கட்டமைப்பு தேவைப்படுது. சரி, அந்த கட்டமைப்பை புரிஞ்சுக்க நாம சில முக்கியமான வார்த்தைகளையும் கருத்துக்களையும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போதான் வெவ்வேறு பார்வைகளை சரியா ஒப்பிட முடியும். வாங்க, இந்த தீர்க்க தரிசன காலவரிசைய பத்தி தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
இந்த முழு தீர்க்க தரிசனமும் கடைசி ஒரு வாரம்னு சொல்லப்படுற ஒரு குறிப்பிட்ட ஏழு வருஷ காலகட்டத்துக்குள்ள நடக்குது. இத ஒரு பெரிய நாடகத்தோட கடைசி பரபரப்பான கிளைமேக்ஸ்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்லைடு அந்த கட்டமைப்பை ரொம்ப அழகா காட்டுது. பாருங்க, இந்த ஏழு வருஷம் கரெக்டா ரெண்டு சமபாதியா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்னும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள், அதாவது நாற்பத்தி ரெண்டு மாசம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த மையப்புள்ளி. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம முன்னாடி பார்த்த அந்த பாழாக்குகிற அருவருப்புங்கிறது இந்த உருவத்தை தான் குறிக்குது. இந்த கேட்டின் மகன் பரிசுத்த ஆலயத்துக்குள்ள நுழைஞ்சு தன்னைத்தானே கடவுள்னு அறிவிக்கும் போதுதான் உபத்திரவத்துக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, இங்கதான் ஒரு சின்ன வார்த்தை பெரிய விவாதத்தை உருவாக்குது. தானியேல் புத்தகத்துல வர்ற ஒரு சொற்றொடரை நாம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது தான் விஷயம். முதல் பார்வை அதை ஒரு கால அளவா எடுத்துக்குது.
இந்த முதல் பார்வையின்படி உபத்திரவங்கிறது அந்த ஏழு வருஷத்தோட தொடக்கத்திலேயே ஆரம்பிச்சிடுது. முதல் நாற்பத்தி ரெண்டு மாசமும் பரிசுத்தவான்கள் துன்புறுத்தப்படுறாங்க, மிருகத்தை வணங்கச் சொல்லி கட்டாயப்படுத்தப்படுறாங்க.
இத ஒரு படமா பார்த்தா இப்படிதான் இருக்கும். உபத்திரவம் முதல் பாதியை முழுசா ஆக்கிரமிச்சு நேரா அந்த முக்கியமான மையப்புள்ளி வரைக்கும் போகுது.
சரி, இப்போ ரெண்டாவது பார்வைக்கு வருவோம். இவங்க அதே சொற்றொடரை ஒரு கால அளவா பார்க்காம ஒரு குறிப்பிட்ட டைம் பாயிண்டா பார்க்கறாங்க. இது எப்படி எல்லாத்தையும் மாத்துதுன்னு பாருங்க. இந்த பார்வைப்படி அந்த கேட்டின் மகன் கரெக்டா அந்த ஏழாண்டு காலத்தோட மையத்துல, அதாவது மூன்றரை வருஷம் முடிஞ்சதும் ஆலயத்துக்குள்ள நுழையறான். அதுக்கப்புறம் தான், அதாவது ரெண்டாவது நாற்பத்தி ரெண்டு மாசத்துல தான் பெரும் உபத்திரவம் நடக்குது.
அதனால இந்த பார்வையில டைம்லைன் அப்படியே தலைகீழா மாறுது. மொத பாதை ஓரளவுக்கு அமைதியா போகுது. ஆனா அந்த மைய புள்ளியில இருந்து தான் உண்மையான கடுமையான துன்பங்கள் ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் தொடருது. இதோ ரெண்டு பார்வைகளையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கலாம். முதல் பார்வைப்படி உபத்திரவம் ஆரம்பத்திலே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது பார்வைப்படி அது சரி பாதியிலிருந்து தொடங்குது. பாருங்க, ஒரே கால வரிசை, ஆனா ஒரே ஒரு சொற்றொடரோட ரெண்டு விதமான விளக்கத்தால சம்பவங்களோட வரிசை எவ்வளவு மாறுதுன்னு. சரி, இந்த ரெண்டு பார்வைகள்ல எது சரி? இத தீர்மானிக்கிறதுக்கு நம்ம மூல நூலோட ஆசிரியர் ஒரு முக்கியமான சம்பவத்தை முன்வைக்கிறாரு. அந்த ஒரு விஷயம் ஒரு பார்வையை இன்னொரு பார்வையை விட ரொம்ப தர்க்க ரீதியானதா மாத்துதுன்னு அவர் சொல்றாரு.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வருது. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, பரிசுத்தவான்களோட முதல் உயிர்த்தெழுதல், அதாவது கொல்லப்பட்ட பரிசுத்தவான்கள் திரும்ப உயிருடன் எழுப்பப்படுறது கரெக்டா அந்த ஏழாண்டு காலத்தோட மையத்துல, அதாவது மூன்றரை வருஷம் முடிஞ்சதும் நடக்குது.
இது ரெண்டாவது பார்வைக்கு ஒரு பெரிய லாஜிக்கல் சிக்கலை உருவாக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உபத்திரவம் மையப்புள்ளியில தொடங்குதுன்னு அந்த பார்வை சொல்லுது. ஆனா அதே மையப்புள்ளியில பரிசுத்தவான்கள் எல்லாரும் உயிர்த்தெழுந்து பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டா அதுக்கப்புறம் பூமியில துன்புறுத்தப்படுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்களே. இது ஒரு பெரிய முரண்பாடா இருக்கே. ஆசிரியர் தெளிவா வாதிடுறாரு. முதல் உயிர்த்தெழுதல் ஒரே ஒரு முறைதான் நடக்கும். அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பூமியில துன்பப்படுறதுக்கு பரிசுத்தவான்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால ரெண்டாவது பாதியில உபத்திரவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. இது அந்த நாற்பத்தி ரெண்டு மாச உபத்திரவம் மொத பாதியா தான் இருக்கணுங்கிற முடிவுக்கு நம்மள கொண்டு வருது.
இவ்ளோ சிக்கலான ஒரு விஷயத்த அலசி ஆராய்ஞ்சதுக்கு பிறகு நாம கடைசியா இதுல இருந்து என்ன எடுத்துக்கணும்? வாங்க, நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை சுருக்கமா பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த முழு விவாதமும் சில வார்த்தைகளை நாம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா உயிர்த்தெழுதலோட நேரத்தை ஒரு முக்கிய ஆதாரமா வச்சு விசுவாசிகளுக்கான உபத்திரவம் அந்த இறுதி ஏழு வருஷ காலத்தோட முதல் பாதியில தான் நடக்கணும்னு ஆசிரியர் வாதிடுறாரு.
கடைசியா எல்லா விவாதங்களுக்கும் மேல மூல ஆதாரமே நமக்கு தர்ற மிக முக்கியமான முடிவு இதுதான். நாம எவ்வளோதான் பகுப்பாய்வு செஞ்சாலும் விளக்கங்கள் கொடுத்தாலும் அந்த கடைசி நாளும் நேரமும் யாருக்குமே தெரியாதுன்னு வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
இந்த சிக்கலான தீர்க்க தரிசன விவாதத்தை பத்தின நம்ம ஆய்வு இதோட முடியுது. ஆனா இத நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. சரியான காலவரிசையை கணிக்கிறத விட இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இன்னைக்கு நாம எப்படி வாழணுங்கிறதுக்கு என்ன செய்தியை சொல்லுது? இத பத்தி யோசிச்சு பாருங்க.